வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என் அம்மா வந்துட்டு காப்பி போட்டுட்ருக்கா. காப்பி யாருக்கு போடுதான்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எனக்கெல்லாம் போட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு போடலை, எங்கள் வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கா பார்த்துக்கோங்க, அதுக்காக தான் போட்டுட்ருக்கா. அவள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் அவ்வோளோட தாய் மாமாவும் தாய் மாமா பொண்டாட்டி, தாய் மாமன் மருமவ எல்லோரும் வந்திருக்கா பார்த்துக்கோங்க. பேத்தி இப்படி எல்லாருமே வந்திருக்காவும். அந்த தாய் மாமா, தாய் மாமா பொண்டாட்டி, அந்த சித்தி சித்தப்பா நீங்கள் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் பால் காய்ச்சிக்கு திருப்பூர் போயிட்டு வந்தோம். அந்த சித்தி சித்தப்பா தான் வந்திருக்காவ பார்த்துக்கோங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பத்திரிக்கை கொண்டு வரும்போதே நாங்கள் வந்து வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு தொட்டமுக்கே பார்க்குற மாதிரி தரேன், பார்த்துக்கோங்க. இவங்க வந்து எப்போ வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மத்தியானத்துக்கு மேலே வந்தாவ பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஒரு மறுவீடு திருநெல்வேலியில் அவங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு, அதனால தான் அதை முடிச்சுட்டு வரேன்னு சொன்னாவோ. ஆனால் மத்தியானம் சாப்பாடெலாம் எதுவும் ரெடி பண்ணிடாத, நாங்கள் மறு வீட்லேயே சாப்பிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டா பார்த்துக்கோங்க. சரி, நான் ஜூஸ் மட்டும் போட்டு வச்சுருந்தேன். வந்தோடனே ஜூஸை குடிச்சிட்டு கதை பேசிகிட்டு இருந்தோம். சாயந்தரம் போல் அந்தால காபி போட்டு கொடுத்தேன். என் மவ அந்தால தின்பண்டம்லாம் இருந்தது வச்சு சாப்பிட்டுட்டு அந்த அந்த பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வந்துட்டு அவங்க தூத்துக்குடிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாவோ பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சித்தி சித்தப்பா அந்த பேத்தியை கூப்பிட்டு வந்திருந்தாவோ, அந்த பிள்ளை 3 பேர் மட்டும்தான் இருந்தாவோ. நைட்டுக்கு வந்து இட்லியை வச்சு தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, முட்டை ஆம்லெட் போட்டு நைட்டு சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. எதுக்காக இவங்க என் வீட்டில் தங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூருக்குள்ளே இருந்து அவங்க வர முடியாது பார்த்தீங்களா. சாஸ்தா கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை போனோம். இப்போ ஏற்கனவே புதன்கிழமை வந்திருக்காவளா. அப்போ நான் தான் சொன்னேன், எங்கள் வீட்டில் வந்து இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுருந்தேன் பார்த்துக்கோங்க. எதுக்கு நீங்கள் இங்கே திருப்பூருக்கு அதுக்கும் போயிட்டு போயிட்டு அலையுதீங்க, நான் இங்கே வீடாக இல்லை, வந்து இருங்க நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லியிருந்தாவ பார்த்துக்கோங்க. அதனால தான் வந்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை வந்து இங்கே பங்குனி உத்திரத்துக்கு வந்து எல்லாருமே சாஸ்தா கோயில் போக பார்த்துக்கோங்க, திருநெல்வேலி தூத்துக்குடியிலலாம். அதனால தான் அவங்க வந்து எங்கள் வீட்டில் இருக்காங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பூரி கிழங்கு, அப்புறம் அப்பா கடையில் போய் வடை வாங்கிட்டு வந்திருந்தாவோ, சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. சாப்பிட்டுட்டு அவ வந்து கோயில்பட்டி போகிறாவோ, திடீர்னு கிளம்பிட்டாவோ. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு ஆச்சிக்கு வந்து ரொம்ப முடியாமல் இழுத்துட்டு இருக்கான். சரி, அவங்கள போய் உயிரோடு இருக்கும்போது நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாவோ. எங்களுக்கு விடுறதுக்கு மனசே இல்லை. அந்த சித்தி சித்தப்பா ரொம்ப நல்ல டைப்பு பார்த்துக்கோங்க. வந்தாங்கன்னா நல்லா பேசிக்கிட்டு நல்லா நமக்கு ஜாலியாக நல்ல நேரமும் பார்த்துக்கோங்க. நமக்குன்னு ஒரு சில பேர் ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா, அப்படி பிடிச்சதுல எனக்கு இந்த சித்தியும் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா பேசுவாவோ, நம்மக்கிட்ட ஒரு வித்தியாசமே இருக்காமல் நல்லா பழகவோ. அதுக்கு மேலே அந்த பொடி பிள்ளை இருக்கா, அது அவ்வளோ அழகாக பேசுது பார்த்துக்கோங்க.
subscribe பண்ணுங்க.